அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி ஆறு, இகல். குறள் எண் எட்நூற்று ஐம்பத்தி நான்கு. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். துன்பங்களில் பெரும் துன்பமாகிய மனவேறுபாடு கெடுமாயின் ஒருவனுக்கு இன்பங்களில் சிறந்த இன்பத்தை கொடுக்கும். துன்பங்களில் பெரும் துன்பமாகிய மன வேறுபாடு கெடுமாயின் ஒருவனுக்கு இன்பங்களில் சிறந்த இன்பத்தை கொடுக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.